Perambalur மக்களவைத் தேர்தலுக்கு பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடக்கூடிய பாரிவேந்தருக்கு வாக்கு சேகரிக்க சென்ற நிர்வாகிகளை திமுகவினர் தாக்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. பெரம்பலூர் தொகுதியின் தற்போதைய எம்பியாக இருக்கக்கூடிய பாரிவேந்தர் இந்த முறை பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்து தாமரை சின்னத்தில் போட்டியிடுகின்றார். இவருக்கு ஆதரவாக பாமக, தமாக மற்றும் டிடிவியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் உள்ளிட்டோர் களத்தில் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். பாரிவேந்தருக்கு எதிர்த்து arun nehru இந்த முறை களத்தில் நிற்பதனால் அந்த தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய பாரிவேந்தருக்கு எதிராக கே.என். நேருவின் மகன் arun nehru போட்டியில் இருப்பதனால் களம் சூடுபிடித்திருக்கின்றது. இந்த நிலையில் பெரம்பலூர் அருகில் இருக்கக்கூடிய லாடாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாரதிய ஜனதாவின் தெற்கு ஒன்றிய தலைவராக பொறுப்பில் இருக்கக்கூடிய கந்தசாமி என்பவர் அவரது தம்பி லட்சுமணனுடன் சேர்ந்து அந்த பகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்திருக்கின்றார். இதன் ஒரு பகுதியாக லாடாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் மேற்கொண்டு வந்துள்ளார். அப்போது அதே ஊரைச் சேர்ந்த திமுக நிர்வாகியான ராஜா என்பவர் கந்தசாமி இடத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் மக்களுக்கும் எதுவும் செய்யவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இதனிடையே நிர்வாகிகள் பாரிவேந்தர் செய்த செயல்களை சுட்டிக்காட்டி அங்கு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இருதரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் முற்றியிருக்கின்றது. இதில் திமுக நிர்வாகியான ராஜாவுக்கு ஆதரவாக 10க்கும் மேற்பட்டோர் சேர்ந்து கொண்டு ஒன்றிய தலைவராக இருக்கும் கந்தசாமி மற்றும் லட்சுமணன் ஆகியோரை சரமாரியாக தாக்கியிருக்கின்றனர். ஒரு கட்டத்தில் ராஜா மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கந்தசாமி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் கந்தசாமி மற்றும் லட்சுமணன் ஆகியோருக்கு தலை மற்றும் கழுத்து பகுதிகள் மற்றும் முதுகு பகுதியில் ஆழமான கத்திக்குத்து காயங்கள் ஏற்பட்டுள்ளன. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இருவரையும் பாரதிய ஜனதா மற்றும் IJK கட்சி நிர்வாகிகளும் OPS ஆதரவாளரான RD Rajasekar உள்ளிட்டோர் சென்று சந்தித்து நலம் விசாரித்துள்ளனர். நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்த பின் காவல்துறையில் இது குறித்து புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த சம்பவத்தில் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தனம் காட்டுவதாக பாஜக கூட்டணி கட்சி தலைவர்கள் குறிப்பிடுகின்றனர். திமுக நிர்வாகிகள் தோல்வி பயத்தில் இதுபோன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக, சிறு சிறு சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் தற்பொழுது ஒன்றிய தலைவரை தாக்கும் நிலைமைக்கு சென்றிருப்பதாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். சம்பவம் நடந்த பகுதியில் இருந்த CCTV காட்சிகளை யாருக்கும் வழங்கக்கூடாது என காவல்துறையினரை மிரட்டுவதாகவும், இந்த விஷயத்தில் காவல்துறையினர் ஒருதலை பட்சமாக திமுகவினருக்கு நடந்து கொள்வதாக நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த முறை திமுகவுடன் போட்டியிட்டு வென்ற பாரிவேந்தர் இந்த முறை பாரதிய ஜனதா மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுடைய வலிமையுடன் திமுக வேட்பாளர் கே.என். நேருவின் மகனான அருண் நேருவை தீவிரமாக எதிர்ப்பதனால் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதாகவும், இதுகுறித்து காவல்துறையினரும் தேர்தல் ஆணையமும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூட்டணி கட்சியினர் வலியுறுத்துகின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு பெரும் பின்னடைவும் மற்றும் தோல்வி பயத்தினால் இன்று எங்கள் கட்சி, எங்கள் கூட்டணி NDA கூட்டணியில் பணிபுரிந்திருக்கும் பெரம்பலூர் மாவட்ட பாரதிய ஜனதா பெரம்பலூர் ஒன்றிய தலைவர் இன்று வெட்டப்பட்டிருக்கிறார்கள்.
ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கே இந்த நிலைமை என்றால் இவர்கள் நாளை தேர்தலில் வெற்றி பெற்று வந்தார்கள் பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு என்று அவர்களுடைய கவனத்திற்கு விட்டுவிடுகிறோம். அவர்களால் எங்களுடைய களப்பணிகளையும் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நல்ல வளர்ச்சியையும் இந்த பாராளுமன்ற தொகுதியில் நாங்கள் களப்பணியாற்றுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஏற்பட்டுள்ள பயத்தினாலும் கலக்கத்தினாலும் திமுகவினுடைய நிர்வாகிகளால் தூண்டிவிடப்பட்டு இன்று குண்டர்களால் தாக்கப்பட்டு வெட்டப்பட்டு ஆபத்தான நிலையில் பாரதிய ஜனதா ஒன்றிய தலைவர் இன்று இருக்கின்றார். ஆகவே நிருபர்களும் மக்களும் யோசித்து இவங்க இப்பயே இவ்வளோ அட்டகாசம் பண்ணாங்கன்னா நாளைக்கு ஜெயிச்சு வந்து பொதுமக்களுக்கும் எல்லாத்துக்கும் என்ன பாதுகாப்பு இருக்குன்றது தெரியல. அதனால் மக்கள் பார்த்து காவல்துறையினர் இவர்களை தாக்கியவர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை, பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த லட்சுமணன் மற்றும் கந்தசாமி இரண்டு பாரதிய ஜனதா நிர்வாகிகளை தாக்கியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், நடவடிக்கை கடுமையாக இல்லாத பட்சத்தில் நாங்கள் தொடர்ந்து இதற்கு சம்பந்தமாக மாபெரும் அளவில் போராட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.